ஒரு பெரிய திமிங்கலம் படுத்துகிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் வந்து ஒரு நீர்மூழ்கி கப்பலுங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, இதுக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம். இந்தியாவில் நீங்கள் எங்கேயுமே, இந்தியாவிலன்னு இல்லைங்க, ஆசியாலே எங்கேயுமே வந்து ஒரு நீர்மூழ்கி கப்பலுக்குள்ளே போய் நம்மளால் பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு இது எதுவுமே கிடையாது. இங்கே இந்தியாவில் visakhapatnam த்தில் மட்டும்தான். நம்ம உள்ளே போகலாம், கூட்டம் வந்துகிட்டே இருக்குது. ஏங்க ஏவுகணை அங்கே பாருங்கள், ஃபயர் பண்ணாங்கன்னா பறந்துடும். இந்த மாதிரி ஒன்று ரெண்டு, இது வந்து வாஷ் பேஷன் போல் இருக்குது. இதில் கூட வாஷ் பேஷன் கூட எப்படி இருக்குது பாருங்கள், கண்ணா பண்ணான்னு இருக்குது. இது வந்து டாய்லெட்டுங்க. இங்கே பாருங்கள். வீடியோ எடுக்கிறப்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. என் ஃபோனு கீழே வந்துச்சு, அண்ணனோட ஃபோனும் கீழே விழுந்துருச்சு. உள்ளே உள்ளே விழுந்ததுன்னா அவ்வளோதான், எடுக்க முடியாது.
இப்போ டைம் கரெக்டாக சாயந்தரம் ஆறு மணி ஆகுது. நம்ம எங்கே இருக்கிறோன்னா சென்னையில் மாதாவரம் ஆந்திரா பஸ் ஸ்டாண்டு கிட்ட நம்ம நிற்கிறோம். நம்ம பஸ்ஸில் போக போகிறோம். நமக்கான பஸ்ஸும் வந்துருச்சு. இந்த பஸ்ஸில் தான் நம்ம போக போகிறோம். எங்கே போக போகிறோம்னா ஆந்திராவுடைய கடைக்கோடி கடற்கரை நகரமான visakhapatnam த்துக்கு தான் நம்ம போக போகிறோம். ஃபஸ்ட் டைமாக நம்ம வந்து visakhapatnam போகிறோம். visakhapatnam ரொம்பவே அழகான ஒரு கடற்கரை நகரம். ஆந்திராவுடைய கோவா அப்படின்னே சொல்லலாம். நம்ம ஊரை மாதிரி கடற்கரையை சுடுகாடாக மாற்றாமல் மக்கள் பொழுதுபோக்குற மாதிரி அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க.
இப்போ நம்ம நிற்கிற இடம் நம்ம சென்னையில் இருக்கிற மெரினா பீச் மாதிரி visakhapatnam த்தில் இது வந்து ஒரு பீச் ரோடுங்க. எனக்கு எதிர வந்து பீச் இருக்குது. அதை விட ஒரு சூப்பரான ஒரு அல்டிமேட்டான விஷயம் இருக்குது. நிறைய நியூஸில் நம்ம படிச்சிருப்போம், இல்லை புக்கில் பேப்பரில் அந்த மாதிரிலாம் படிச்சிருப்போம். நாட்டுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பெரிய சப்மரைன், ஒரு நீர்மூழ்கி கப்பல் இந்திய நாட்டுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது அப்படின்னு நம்ம நியூஸில் படிச்சிருப்போம். ஆனால் அதை வந்து நம்ம நேரில் பார்க்குறதுலாம் வாய்ப்பே இல்லை. அப்படியே பார்த்தாலும் அது உள்ளே போய் பார்க்குறதுன்றது நடக்காத ஒரு விஷயம். ஆனால் இங்கே நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம் ஒரு நீர்மூழ்கி கப்பல். எனக்கு பின்னாடி தெரிஞ்சு பாருங்கள், அப்படியே ஒரு திமிங்கலம் படுத்திருக்க மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்கள் இந்தியாவில் எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. இந்தியாவிலன்னு இல்லை, ஆசியாவிலேயே எங்கேயுமே வந்து ஒரு நீர்மூழ்கி கப்பலுக்குள்ளே போய் பார்க்க முடியாது. இங்கே visakhapatnam த்தில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு மியூசியம் இருக்குது. இப்போ நம்ம இதுக்குள்ளே போக போகிறோம்.
இப்போ நம்ம நீர்மூழ்கி கப்பலை பார்க்குற இடத்துக்குள்ளே வந்தாச்சு. இங்கே வந்து பெரியவங்களுக்கு எழுபது ரூபா டிக்கெட்டும் அதே மாதிரி குழந்தைங்களுக்கு நாற்பது ரூபாவும் வாங்குறாங்க. நம்ம டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வந்தோடனே இந்த நீர்மூழ்கி கப்பலை பற்றின எல்லா தகவல்களையும் ரொம்ப அழகாக இங்கே டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. நம்ம பார்க்க வந்திருக்கிற இந்த நீர்மூழ்கி கப்பலுடைய பெயர் ins kursura அப்படின்றதான் இந்த நீர்மூழ்கி கப்பலுடைய பெயர். இதை எப்படி இங்கே கொண்டு வந்தாங்க அப்படின்னு இங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதான் கடைசியாக ஃபைனலாக வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இங்கே வரப்போ இருந்த தோற்றம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதை கடற்கரைக்குள்ளே கொண்டு வரத்துக்கு ஒன்றரை வருஷம் ஆச்சாங்க. இந்த கடற்கரையில் கொண்டு வந்து இதை நிலைநிறுத்துறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மணலை சமன்படுத்தி இதை கடற்கரையிலேருந்து கரைக்கு இழுத்துட்டு வர்றது அவ்வளோ சிரமமான ஒரு விஷயமா இருந்திருக்கு. இங்கே வந்து அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்க, எப்படிலாம் நாங்கள் கொண்டு வந்து இந்த மியூசியத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. இந்த நீர்மூழ்கி கப்பல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் இந்திய கடற்படையில் இணைக்கப்பட்டு அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து இதோடைய சிறப்பான பணியை முடிச்சுட்டு இப்போ இந்த visakhapatnam கடற்கரையில் ஓய்வு எடுத்துட்டு இருக்கு. பிரம்மாண்டமான நீர்மூழ்கி கப்பலுடைய முன்பகுதி இதுதான். ரொம்ப மெலிசாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் பின்னாடி போய் பார்க்குறப்ப தான் இது எவ்வளோ பெருசுன்னு தெரியும். இங்கே வந்து சின்னதாக ஒரு பராமரிப்பு பணி நடக்கிறதுனால அங்கங்கே கட்ட கட்டையாக தெரியுது. இன்னும் நம்ம கிட்ட போய் பார்ப்போம். இந்த இடத்துல நம்ம முதல்ல பார்க்கறது நீர்மூழ்கி கப்பலுடைய நங்கூரம். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இதோட வெயிட் எவ்வளோ தெரியுமாங்க? ஒரு டன்னாங்க. ஆயிரம் கிலோ எடையுடைய ஒரு நங்கூரம் இது. அதே மாதிரி இந்த நங்கூரத்துடைய சங்கிலி பார்த்தீங்கன்னா அறுபது மீட்டர் ஆழத்துக்கு போகும். அதாவது இரநூறு அடி ஆழத்தில் அந்த நங்கூரத்தை நிலைநிறுத்துவாங்க. அப்படியே கொஞ்சம் மேலே பாருங்க, அங்கே ரவுண்ட் ரவுண்டாக ரெட் அண்ட் க்ரீனில் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ஏவுகணைங்க. இந்த இடத்துல தான் ஏவுகணை வந்து வெளியே செலுத்தப்படும். இந்த நீர்மூழ்கிக்கு உள்ளே போய் நம்ம அந்த ஏவுகணையும் பார்க்கலாம். அதுதான் ஒரு சூப்பரான விஷயம் இங்கே. இந்த நீர்மூழ்கி கப்பலை நம்ம வெளியே இருந்து பார்க்குற ஒரு முழுமையான தோற்றம் எப்படி இருக்குது பாருங்களேன். ஒரு பெரிய திமிங்கலத்தோட வயிற்றுக்குள்ளே போயிட்டு இந்த பக்கம் இவங்கெல்லாம் வர மாதிரி இருக்குது. இந்த நீர்மூழ்கி கப்பல் எவ்வளோ பெருசு அப்படின்னு பார்த்தோம்னா முந்நூறு அடி நீளமாங்க. இதோட நீளம் முந்நூறு அடி. அதே மாதிரி உயரம் வந்து இருபத்தாறு அடி. கடலில் இறங்குனா எப்படி இருக்கும் பாருங்க இது. அதே மாதிரி இதோடைய எடை எவ்வளோன்னா அதை கேட்டாவே நமக்கு தலை சுத்தும். ரெண்டாயிரம் டன்னு வெயிட்டாங்க. ரெண்டாயிரம் கிலோ கிடையாது, ரெண்டாயிரம் டன்னு. கடல் மேல் பரப்பில் மிதக்கிறப்ப ரெண்டாயிரம் டன்னு, அதே கடலுக்குள்ளே போகிறப்ப ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தொம்போது டன்னு எடை இருக்குமா இது. ரெண்டாயிரம் டன்னுனா இருபது லட்சம் கிலோ வெயிட்டு. கடலில் மிதந்தா எப்படி இருக்கும்? திமிங்கலெல்லாம் அலறி அடித்து ஓடிடும். இப்போ நம்ம மேலே வந்தாச்சு. என்ன ஒரு விஷயம்னா, இந்த நீர்மூழ்கி கப்பலில் இருக்கிறவங்கலாம் சேஃபாக அண்டர் கிரவுண்டில் ஜாலியாக இருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் உள்ளே போய் பார்த்த பிறகு பா என்ன வாழ்க்கடா இது அப்படின்னு ஆயிடுச்சுங்க எனக்கு. இந்த நீர்மூழ்கி கப்பலை உள்ளே போய் சுற்றி பார்க்கறது மட்டும் இல்லாமல் நாட்டுக்காக இராணுவ வீரர்கள் எவ்வளோ தியாகம் பண்ணுறாங்க அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுப்போம் வெளியே வரப்ப. நீர்மூழ்கி கப்பலுக்குள்ளே நம்ம வந்தாச்சு. உள்ளே வந்தோடனே நம்ம முதல்ல பார்க்கறது ஏவுகணை தான். இந்த ஏவுகணை தான் வெளியே நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த பாயிண்ட் வழியாக வெளியே வந்து போய் இலக்கை தாக்கும். இந்த இடத்துல மொத்தம் ஆறு இருக்குங்க. ஆறு ஏவுகணைகளை செலுத்துகிற மாதிரி வச்சுருக்காங்க. இந்த நீர்மூழ்கிக்குள்ளே மொத்தம் ஏழு கம்பார்ட்மெண்ட் இருக்காங்க. நம்ம நிற்கிறது தான் முதல் கம்பார்ட்மெண்ட். இந்த கம்பார்ட்மெண்ட்ல இருந்து தான் ஏவுகணையை வந்து செலுத்துவாங்க. இந்த இடத்துல மூணு பேர் இருப்பாங்களாங்க. கடற்படையை சேர்ந்தவங்க மூணு பேர் இருப்பாங்களா இங்கே. இதை பாருங்களேன். இதை பார்க்குறப்ப நமக்கே வந்து தலை சுற்றுது. அப்பா எவ்வளோ நெருக்கடி, எவ்வளோ சிக்கலான ஒரு தொழில்நுட்பம், கட்டுமானம். நம்மலாம் கப்பல்னாவே சொகுசாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இந்த இடத்துல நிற்கவே நமக்கு நெருக்கடியாக இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு கம்பார்ட்மெண்ட்டில் மொத்தம் இருபத்தி ரெண்டு ஏவுகணைகள் இருக்குமா. அதில் ஆறை வந்து லோட் பண்ணி வச்சுருப்பாங்களாம். இங்கே இருக்கிற ஏதாவது ஒரு சுவிட்சை அமுக்குனா ஏவுகணை கிளம்பிடுமா இருக்கும். ஆனால் அது எந்த சுவிட்சுன்னு நமக்கு இங்கேருந்து பார்க்குறப்ப தெரியாது. ஆனால் இந்த இடத்துல இருந்து தான் அவங்க வந்து இலக்கை நோக்கி ஏவுகணையை செலுத்தியிருக்காங்க. இந்த இடத்துல மொத்தம் இருபத்தி ரெண்டு அந்த ஏவுகணைகளை ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஒரு இடம். இதுதான் முதல் கம்பார்ட்மெண்ட். மேலே பாருங்களேன், பா எந்த இடத்தையுமே விட்டு வைக்காமல் எல்லாமே ஏதோ ஒரு ஒரு விஷயம், ஏதோ ஒரு மிஷின், ஏதோ ஒரு ஒயர் போயிட்டே தான் இருக்குது. இதெல்லாம் பார்க்கவே வித்தியாசமாக இருக்குது.
அப்படியே இப்போ உள்ளே போகலாம்.
கலர்ஃபுல்லான ஒரு ஏவுகணையாக இருக்குது, ரெட் அண்ட் ஒயிட்டாக. இப்போ நம்ம ஃபஸ்ட் கம்பார்ட்மெண்ட்லேருந்து ரெண்டாவது கம்பார்ட்மெண்ட்டுக்கு போக போகிறோம். இங்கே பாருங்கள், அந்த ஏவுகணையோட பின்னாடி பக்கம் இருக்கிற அந்த ஃபேன் இதுதான் அப்படியே சர்றன்னு சுற்றிக்கிட்டு தண்ணியை கிழிச்சிக்கிட்டு, கடல் தண்ணியை கிழிச்சிக்கிட்டு அப்படியே பறந்து போகும் ஃபயர் பண்ணால். இதை பார்க்குறப்ப என்ன கொடுமை சரவணன் அப்படின்ற மாதிரி இருக்குங்க. எவ்வளோ வால்வு, எவ்வளோ ஒயரு. அங்கே பாருங்களேன், ரெட் கலரில் எத்தனை வால்வு பாருங்களேன். இதெல்லாம் எப்படிங்க ஞாபகம் வச்சுப்பாங்க? இது இல்லாமல் வழியே இல்லை. அது பாருங்க, அப்படியே நம்ம குனிஞ்சு தான் வந்து போகணும். அடுத்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறது குனிஞ்சு தான் போகணும். ஃபஸ்ட்லேருந்து நம்ம ரெண்டாவதுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், வாஷ் பேஷன். அப்பா, அங்கே கூட ஒயரா கண்ணா புண்ணான்னு ஒயர் இருக்குங்க. எவ்வளோ ஹீட்டாக இருக்குமோ தெரியல. இப்போ வந்து நமக்கு ஏசி போட்டு வச்சுருக்காங்க. இங்கே அப்போல்லாம் இவ்வளோ கூலிங்கெல்லாம் இருந்திருக்காது. அப்படியே குகை மாதிரியே போகுது நீட்டாக. இங்கே பாருங்கள், ஒரு மானிட்டர், பழைய காலத்து சுவிட்சு. ஏன்னா இது செவன்ட்டியில் தயாரிக்கப்பட்ட ஒரு நீர்மூழ்கி கப்பல். அதனால் பழைய டெக்னாலஜி கொஞ்சம் அப்படியே இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்று வரையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டாவது கம்பார்ட்மெண்ட் தான் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே தான் மெயின் கேப்டன் இருந்திருக்காரு. அங்கே கேப்டனுடைய ஃபோட்டோ வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த கப்பலை ஓட்டின கேப்டனே அவர் தான். உண்மையான ஃபோட்டோ அது. கேப்டனுக்கே சின்ன ரூம் தான். அப்படியே நம்ம குனிஞ்சு தான் அதுக்குள்ளேயே போக முடியும். இந்த பக்கம் ஒரு ரூம், இது வந்து கண்ட்ரோல் ரூம் மாதிரி இருக்குது. இது வந்து இதுங்க சோனார் கண்ட்ரோல் ரூமுங்க. இது இந்த சோனார் டெக்னாலஜி, அதை வச்சு தான் இந்த நீர்மூழ்கி கப்பல் சிக்னல் அனுப்புறது, சிக்னலை கேட்ச் பண்ணுறது எல்லாமே இதில் தான். அப்படியே அந்த பழைய காலத்து கப்பல் மாதிரியே இருக்குங்க பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், ஹோட்டல் ரூம் மாதிரி இருக்குது போகிறதுக்கு. இந்த இடத்துல பெட்டு, இங்கே பாருங்கள், ரெண்டு இதாக படுக்கிற மாதிரி பெட்டு. எட்டி பார்த்தோன்னா உள்ளே வந்து மூணு பேர் மூணு பேர் படுக்கிற மாதிரிங்க. ரொம்ப சின்ன இடம், எப்படி போய் நெருக்கடியாக படுத்துருக்காங்க பாருங்களேன். இதில் மேலே வேறு பாருங்கள், அப்படியே ஒரு ஒயர் மாதிரி நிறைய பேக் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ஹீட்டாக இருக்கும் அதெல்லாம். நம்ம நினைக்கிற மாதிரி இங்கே கூலிங்கெல்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த காலத்தில் ரொம்ப சூடாக தான் இருந்திருப்பாங்களா இருக்கும். மேலே பாருங்களேன், கச்சா முச்சான்னு போதுங்க. போ, எவ்வளோ விஷயம் இருக்குது. ஒரு நீர்மூழ்கி கப்பல்னால் நம்ம சாதாரணமாக நினச்சிட்றோம். இந்த பக்கமும் ஒரு பெட்டு இருக்குது. இந்த நீர்மூழ்கி கப்பலுக்குள்ளே எத்தனை கடற்படை வீரர்கள் இருந்திருக்காங்கன்னா எழுபத்தி ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. இந்த இடத்துல தான் அவங்க போயிட்டும் வந்துட்டும் இருந்திருப்பாங்க. ரொம்ப சிக்கலான நெருக்கடியான ஒரு இடங்க. இங்கே பாருங்கள், இது வந்து சாப்பிட்ற இடம். அது அதுக்குன்னு ஒரு ஒரு இடத்த ஒதுக்கியிருக்காங்க. அங்கங்கே அவங்க அதை செஞ்சுக்கணுன்ற மாதிரி. இங்கே வந்து ஒரு நாலு பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. எழுபத்தி ரெண்டு பேர் நாலு நாலு பேராக சாப்பிட்டா எவ்வளோ நேரம் ஆகும்? எல்லாம் யோசிச்சு பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது இல்லாமல் டாய்லெட் வேறு அங்கே இருந்தது. அது வந்து மொத்தமே இந்த நீர்மூழ்கியில் ரெண்டே டாய்லெட் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒன்று தான் நம்ம பார்த்தோம், இன்னொன்று எங்கே இருக்குன்னு தெரியல. அண்டர் கிரவுண்டில் இருக்குமா இருக்கும். இங்கே பாருங்கள், இதுதான் சாப்பிட்றது. இவ்வளோ தான் இடம். இதுக்கடுத்து ஒரு இங்கே எதையுமே தொடக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் எதை பார்த்தாலும் நமக்கு தொட்டு பார்க்கணுன்னு ஒரு ஆசையாகவே இருக்குது. ரெண்டாவது கம்பார்ட்மெண்ட் ரொம்பவே முக்கியமானது. கேப்டனோட ரூம், அதுக்கப்புறம் சோனார் கண்ட்ரோல் ரூம், அதுக்கப்புறம் சாப்பிட்றது, தூங்குறது எல்லாம் அங்கே தான் இருக்குது. இப்போ நம்ம மூணாவது கம்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டோம். நிறைய இடத்துல இந்த மாதிரி கீழே கண்ணாடி வச்சுருக்காங்க, மேலே கம்பி போட்டிருக்காங்க. அதுலேருந்து பார்த்தா கீழே ஸ்டெப்ஸும் போது அதே மாதிரி தரையை பார்க்குற மாதிரி ஒரு வேளை அப்போ கடலை வந்து பார்த்துருப்பாங்களா இருக்கும். மேலேருந்து கூட கீழே தண்ணியில் என்ன இருக்குது அப்படின்னு கூட பார்த்துருப்பாங்க. இது என்ன கியரு, அப்புறம் என்னென்னமோ இருக்குங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப தொட்டு பார்க்கணுன்னு தான் ஆசையாக இருக்குது. அப்பா, எவ்வளோ விஷயம் இருக்குங்க. ஒரு நீர்மூழ்கி கப்பலுக்குள்ளே இது என்ன, இது வந்து சைரன் மாதிரின்னு நினைக்கிறேன். இதுலேருந்து தான் எமர்ஜென்சிக்கு ஏதாவது வாய்ஸ் கொடுக்கறதோ இல்லை அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குங்க. எவ்வளோ இருக்குங்க, நம்ம பார்க்காத விஷயம் எவ்வளோ இருக்குது. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது தான் முக்கியமான ஒன்று. இந்த இடத்த பார்க்குறப்ப நமக்கு புரியுதுங்க. கண்ணாடி கீழே ஸ்டெப்ஸ் இருக்குது, கண்ணாடிக்கு மேலேயும் ஸ்டெப்ஸ் போகுது. அப்போ கிரவுண்ட் ஃப்ளோர், அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஃப்ளோரு, செகண்ட் ஃப்ளோர் வரைக்கும் இருந்திருக்கு இந்த நீர்மூழ்கி கப்பலுக்குள்ளே. நம்ம இருக்கிறது மூணாவது கம்பார்ட்மெண்ட். இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், கம்பார்ட்மெண்ட் த்ரீ. நம்ம வந்த வழி பாருங்கள், எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள். இது வழியாக தான் குகை மாதிரி நுழைஞ்சு வரணும். இங்கே வந்து டாய்லெட் இருக்குங்க. இங்கே கூட ஒரு ரூம் இருக்குது. இங்கே ஒரு கடற்படை அதிகாரி உட்காந்து ஒர்க் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுதான் டாய்லெட். இங்கே வந்து ஒரு டாய்லெட் தான் நான் பார்த்தேன், ஆனால் ரெண்டு டாய்லெட் இருக்குன்றாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. இங்கே நிமிர்ந்து கூட உட்கார முடியாது, ஃபுல்லாக ஒயராக போயிட்டுருக்கு. செம்ம ஹீட்டாக இருந்திருக்கும் இந்த இடம்லாம். நம்ம நினைக்கிற மாதிரி ஜில்லுன்னெலாம் கண்டிப்பாக இருந்திருக்காது. பா ரொம்ப கஷ்டங்க வாழ்க்கை. எப்படிலாம் தியாகம் பண்ணுறாங்க. இதுக்குள்ளே ஆறு மாதம் கிட்ட இருப்பாங்களாம், எப்படி தான் இருந்தாங்களோ. மூணாவது கம்பார்ட்மெண்ட்டில் டாய்லெட் வந்து மெயினாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இடம் ஏகப்பட்ட வாழ்வு. இதெல்லாம் ஏதோ கடை வச்சு பாரிஸ் கார்னரில் கடை இருக்குமே அந்த மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு. கச்சா மச்சான்னு கொச்ச கொச்ச கொச்சன்னு எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் அவங்க ஞாபகம் வச்சுருப்பாங்கள்ல, எவ்வளோ விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. நான் வரப்போ ஒருத்தரும் இல்லை, இப்போ நிறைய பேர் வந்துட்டாங்க. உள்ளே வந்து போக முடியல. ரிட்டன் வந்து ஏதாவது ஒரு வீடியோ எடுக்கணும்னா கூட எடுக்க முடியல. ஏன்னா ஒரு ஆள் தான் நம்ம போக முடியும். ஒரு ஆள் வந்தாங்கன்னா நம்ம ஓரமாக நின்னா தான். அது பாருங்கள், வயசானவங்களாம் கூட வந்து பார்க்குறாங்க, சின்ன குழந்தைங்க எல்லாருமே. உண்மையாகவே சூப்பரான ஒரு விஷயம், யாருக்குமே மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருக்கும் இந்த இடத்துக்கு வந்தால். இந்த இடத்துலையும் ஒரு கண்ணாடி போட்டு இரும்பு போட்டு கீழே படி போகுது பாருங்கள். அண்டர் கிரவுண்டில் ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்கான்னு தெரியல. ஒருவேளை ஏழு கம்பார்ட்மெண்ட் இங்கே தான் இருக்கா இல்லை கீழே எதுவும் இருக்கான்னு தெரியல. எப்பா இங்கே பாருங்கள், ஒரு டேங்க் மாதிரி இருக்குது. இது என்னன்னு தெரியல. இதெல்லாம் பேர் போட்டிருந்தாங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம் என்னன்னு. பாருங்க எவ்வளோ குட்டிங்க, நம்ம குனிஞ்சு போகணும், ரொம்ப குனியணுங்க, குனிஞ்சு தான் போக முடியும். அடுத்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு கண்ட்ரோல் ரூம். இங்கே என்ன போட்டிருக்காங்க, ரேடியோ ரேடியோ ரிசீவர் அப்படின்னு போட்டிருக்காங்க. ரேடியோ கண்ட்ரோல் ரூம் இதுதான். இந்த பக்கம் தான் நம்ம வந்தோம். எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கவே ஏதோ ஒரு கம்பெனிக்குள்ளே போன மாதிரி இருக்குங்க. இன்றைக்கி வந்து இந்த நீர்மூழ்கி கப்பல் உறங்கி கொண்டிருக்கிறது. இது ஓடிக்கிட்டு இருந்தப்ப எப்படி இருந்திருக்கும் இந்த இடம்லாம், எல்லாமே ஹீட்டாக இருந்திருக்கும், எல்லாமே ஒரு சவுண்டு கொடுத்துட்ருக்கோம். அதான் ஒன்று, நிம்மதியாக இருக்கவே முடியாதுங்க, நாய்ஸ் அதிகமாக இருக்கும். மூணாவது கம்பார்ட்மெண்ட்டில் ரேடியோ ரிசீவர், அதுக்கப்புறம் டாய்லெட் ரூம் பார்த்தோம். அப்புறம் ஏகப்பட்ட வால்வு, ஒயரு இதெல்லாம் பார்த்தோம். அடுத்து நாலாவது கம்பார்ட்மெண்ட்டுக்கு போக போகிறோம். இந்த நாலாவது கம்பார்ட்மெண்ட்டில் என்ன இருக்குன்னா, இங்கேயும் வந்து பெட்டு இருக்குங்க, படுக்கிற மாதிரி பெட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு ட்ரெஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதான் வந்து ஃபயர் ஆனாலோ ஆக்சிஜன் இல்லைனாலோ இந்த ஒரு ட்ரெஸ்ஸை தான் போட்டுட்டு உயிர் தப்பிக்கணும். ஆனால் அதுக்கும் வாய்ப்பெல்லாம் கிடையாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. விபத்து அப்படின்னு ஒன்று ஏற்பட்டால் அப்படியே போக வேண்டியது தான், நாட்டுக்காக உயிரை விட வேண்டியது தான். இது வந்து ஸ்டோரேஜுங்க. இங்கே எல்லாமே வந்து ட்ரை ஸ்டோரேஜ் தான், எதுவும் வந்து பெருசாக குக் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்காது.
ட்ரையாக இருக்கிறத அவங்க கொஞ்சம் வேறு மாதிரி ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். வேறு ஒன்றும் பெருசாக சாப்பிட்ற முடியாது, தூங்கிட முடியாது, எதுவுமே இருக்காதுங்க. இது வந்து கிச்சன் மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க. இட்லி அவிக்கிற மாதிரி இங்கே எந்த இட்லியெல்லாம் அவிக்க முடியாது. ஆனால் இவங்க ஒரு மாடலுக்காக அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் கிச்சன். கிச்சன் தாண்டி கிச்சனும் இப்படி தான் இருக்குது. ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. இங்கே டோரு பாருங்களேன், இப்போ சரியான ஸ்ட்ராங்கான ஒரு டோருங்க. இதை ஏதாவது ஒரு டோர், அதாவது ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் ஏதாவது பிரச்சனைனா அந்த கம்பார்ட்மெண்ட் அப்படியே மூடிடுவாங்களாம். முடிஞ்ச அளவுக்கு தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் இவ்வளோ ஸ்ட்ராங்கான டோர். இங்கே பாருங்கள், அடுத்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு நம்ம வரோம். இது அதை விட மோசம், தலை சுற்றுது. அப்பா எவ்வளோ விஷயங்கள் பாருங்களேன். இதெல்லாம் எப்படி கண்காணிச்சிருப்பாங்க அப்படின்னு நமக்கு என்னென்னமோ யோசிக்க தோணுது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க அந்த காலத்தில். பட்டன் மாதிரி இருக்குது, டிங் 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 டிங்னு இதெல்லாத்தையும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம இன்றைக்கி இதெல்லாம் வந்து வேடிக்கை பார்க்குறோம். ஆனால் ஒன்றுங்க, இதெல்லாம் பார்க்குறப்ப நீர்மூழ்கி கப்பலுக்குள்ளே இருக்கிற யாராவது ஒருத்தர் வந்து தப்பு பண்ணால் கூட எல்லாருக்குமே பாதிக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக எப்போவுமே வந்து அலர்ட்டாக தான் இருந்து ஆகணும் அவங்க. இந்த ஐந்தாவது கம்பார்ட்மெண்ட் ரொம்ப சின்னது தான். இதான் நம்ம வந்த வழி. ஆனால் இங்கே நிறைய கண்ட்ரோல்ஸ், கண்ட்ரோல் பட்டன்ஸ் அந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. இதை தாண்டி இப்போ நம்ம ஆறாவது கம்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறோம். இங்கே தான் பெருசு பெருசாக முக்கியமான விஷயம் இருக்குது. இந்த நீர்மூழ்கி கப்பலுடைய என்ஜின்லாம் வந்து இங்கே தாங்க இருக்குது. இந்த நீர்மூழ்கிக்கு மொத்தம் மூன்று என்ஜின்கள் இருக்குது. மூணுமே வந்து ரெண்டாயிரம் ஹெச்பி பவர் இருக்கிற ஒரு என்ஜின் அப்படின்னு முன்னாடி போர்டில் போட்டிருந்தாங்க. இந்த மூணு என்ஜினும் ஓடினா எப்படி அதிரும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒவ்வொரு என்ஜினும் எவ்வளோ பெருசு பாருங்களேன், எவ்வளோ விஷயம் இருக்குது இதில். இந்த மாதிரி ஒரு என்ஜின் ஓடினா, மூணு என்ஜின் ஓடினா எவ்வளோ ஹீட் இருக்கும், எவ்வளோ வைப்ரேஷன் இருக்கும், இந்த இடமே எப்படி இருக்கும் பாருங்கள். இங்கே தான் அவங்க இருந்திருக்காங்க, பல மாதமாக உள்ளேயே இருந்திருக்காங்க. இந்த இடத்துல வந்தப்போ தாங்க என்னோடய ஃபோன் அப்படியே தவறி கீழே விழுந்துருச்சு. அப்படியே அந்த என்ஜினுக்கு கீழே போகிற மாதிரி வந்து அப்படியே ஓரத்தில் நின்றுச்சுங்க, ஜஸ்ட்டு மிஸ்ஸு. அதே மாதிரி தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் வந்திருந்தார், அவரும் ஃபோனை கீழே போட்டார்.
ஸோ இங்கெல்லாம் வந்தால் வீடியோ எடுக்கிறப்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. என் ஃபோனு கீழே வந்துச்சு, அண்ணனோட ஃபோனும் கீழே விழுந்துருச்சு. உள்ளே உள்ளே விழுந்ததுன்னா அவ்வளோதான், எடுக்க முடியாது.
எந்த சேனல்?
அண்டர் கிரவுண்டில் MY சுற்றுலா.
என்ன சேனல்ங்க? MY சுற்றுலாவா?
ஆமாம்,
எங்களையும் கவர் பண்ணிடுங்க, அப்படியே நாங்கள் பார்த்துக்கிறோம்.
கண்டிப்பாக. அடுத்த செக்ஷன்.
எங்க சென்னையாண்ணா நீங்கள்?
ஆ, தனியாக தானே வந்திருக்கேன்.
இல்லை சென்னையான்னு கேட்கு.
ஆ, சென்னை சென்னை. ஊருங்க இது. நம்ம நேரில் உங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரில. மூடிட்டா காற்று கூட போகாது. ஏன்னா காற்று போனால் இது நீர்மூழ்கி கப்பலே கிடையாது. மூச்சு முட்டை முட்டை இதில் வந்து நாட்டுக்காக இருந்திருக்காங்க இராணுவ வீரர்கள். இந்த மரைன் இதை சேர்ந்தவங்க. இந்த பாருங்க எவ்வளோ விஷயங்க, பா கற்பனை பண்ணி பார்க்கவே முடியல. ஏன்னா இவ்வளோ இந்த மாதிரி ஒரு இடத்துக்குள்ளே நம்ம வர முடியுமா? சாதாரணமாக வர முடியாது. உண்மையாக வந்து ஆந்திராவோட கவர்மெண்ட் வந்து சூப்பருங்க. இந்த விஷயத்தை அப்படியே இதை விட்டுறாமல் இதை காப்பாற்றி வச்சுருக்காங்க பாருங்க. நாலு பேர் பார்க்கணும், மக்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அது உண்மையாகவே பாராட்ட வேண்டிய விஷயம்.
ஆறாவது கம்பார்ட்மெண்ட்டை நம்ம பார்த்தாச்சு. இது ஃபுல்லாகவே என்ஜின் இருக்கிற ஒரு கம்பார்ட்மெண்ட். அடுத்ததாக நம்ம ஃபைனலாக இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இங்கே பாருங்களேன், ஹாலிவுட் படத்தில் வர மாதிரி இருக்குங்க. இது ஒரு அர்னால்டு படத்தில் பார்த்த மாதிரி இருக்குது. அதை பார்த்துட்டு நம்ம ஃபைனலாக வெளியே வரோம். இங்கே இருக்கிற பெட்டெல்லாம் பாருங்களேன். இங்கே இந்த என்ஜின் ஒர்க்கர்ஸ், அந்த கடைநிலை கடற்படையில் இருக்கிறவங்க, அவங்களுக்கான பெட்டு இங்கே இருக்குது. நம்ம இந்த பக்கம் தான் வந்தோம். இதுதான் வந்து ஏழாவது கம்பார்ட்மெண்ட். இந்த நீர்மூழ்கி கப்பலில் கடைசியாக இருக்கிற கம்பார்ட்மெண்ட். இதை பார்த்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம வெளியே போக வேண்டியது தான்.
சான்ஸே இல்லை. visakhapatnam வந்தீங்கன்னா இந்த இடத்த மட்டும் மிஸ் பண்ணுறாதீங்க. இதுக்காகவே வாங்க visakhapatnam அப்படின்னு தான் சொல்லுவேன். இது பாருங்கள், கறி அள்ளி போகிற இன்ஜின் மாதிரி இருக்குது. அப்படியே பல்லு பார்த்தீங்களா, டக் டக் டக்குன்னாங்கன்னா அப்படியே லாக் ஆகிடும்னு நினைக்கிறேன். எவ்வளோக்கு எவ்வளோ டைட்டாக லாக் பண்ண முடியுமோ அது மாதிரி இது டோர் ஓப்பன் பண்ணுறது என்னென்னமோ இருக்குங்க. இதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கே இதுக்குள்ளே வந்து இருக்கிறதுக்கே தனியாக அஞ்சு வருஷம் கோர்ஸ் படிக்கணும் போல இருக்குது.
இங்கே ஒரு பெட்.
சப்மரைனை விட்டு வெளியே போக போகிறோம். இப்போ வெளியே பார்க்க போகிற விஷயத்த பாருங்கள், அதுதான் அல்டிமேட்டு. கப்பல் தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே வெளியே வந்தால் சரியான ஒரு வியூவில் பீச்சுங்க. பா, மேலே வேறு ஏரோப்ளேன் பாருங்க, செம்மையாக இருக்குது. எனக்கு பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, நீர்மூழ்கி கப்பலுடைய அந்த ஃபேனு, அதுக்கப்புறம் அந்த டைரக்ஷன் மாற்றுற விங்ஸு, இதெல்லாம் வந்து நம்ம தொட்டு பார்க்குற அளவில் தான் இருக்குது, கிட்டத்தில் தான் இருக்குது. ஒரு பெரிய திமிங்கலங்க, இந்தியன் ஆர்மியில் இருந்த ஒரு நேவியில் இருந்த ஒரு பெரிய திமிங்கலம் அப்படின்னு சொல்லலாம். இந்தியா பாகிஸ்தான் போரில் கூட இந்த நீர்மூழ்கி கப்பல் பங்கு பெற்றிருக்கான். முப்பது வருஷம் இது வந்து ஃபீல்டில் இருந்திருக்கு.
நீர்மூழ்கி கப்பலுடைய பின்பக்கத்தை நம்ம பார்க்குறோம். இதை ஃபுல்லாக சுற்றி வந்து வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா ஒரு பக்கம் வந்து பராமரிப்பு பணி நடக்குது. இந்த வீடியோவில் இந்திய கடற்படையுடைய ஒரு பெருமையான விஷயத்தை நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் வைசாக்லேருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு டெரரான இடத்த பார்க்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.